ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அஹமத்தில் ஆடி பூனம் சாரி பார்த்துட்ருக்கீங்க. இது டெய்லி கட்டுறது தாங்க, ரெகுலர் யூஸ்க்கு தான் இந்த சாரி. வீட்டிலேயே இருக்க இப்போ கட்டுறதுக்கு பூனம் சாரி நல்லாயிருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா குண்டாக கட்ட ஸ்லிம்மாக கட்ட அந்த மாதிரி கலெக்ஷன் தான். 200 250 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது இந்த சாரி எல்லாமே. 190க்கு இருக்குது. ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்தா தெரியும். யாராவது டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க பார்க்குறத நம்ம ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். இல்லைங்க எனக்கு டைம் இருக்குன்றவங்க நம்ம சேனலில் Theni super cool mom சேனலில் பெரிய வீடியோ போட்டிருப்போம், அதை பாருங்கள். அதுலேருந்து கன்வெர்ட் ஆகி வீடியோ தான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஒன்று ஒன்றா வந்திருக்கும். நீங்கள் என்னடா அரை குறையாக முடிச்சுட்டாங்க வீடியோ நினைப்பீங்க, அந்த மாதிரி இல்லை. இது வந்து தனியாக எடுத்தோம்னா தனியாக வந்துடும். நம்ம பெரிய வீடியோ வந்து கன்வெர்ட் ஆகிறனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி குட்டி குட்டியாக வர்றதே. இது பார்த்தீங்கன்னா கிளியராக சொல்லிருப்பேன் நான். இப்போ பார்த்த சாரி ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்ல தான், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.